Sekarbabu அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்ல. யார் முருகனுக்கு சொந்தம்? நீ எத்தனை ஆரோகரா போடு, எவ்வளவு காவடியை தூக்கு, எவ்வளவு அழகு குத்தி ஆடு, எத்தனை தீக்குழியும் மிதி, நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும் தலையிலா நின்று தண்ணியை குடித்தாலும் அப்புறம் என்ன மாயத்துக்கடா ஓட்டு காசு கொடுக்கறடா? டேய் டேய் அயோக்கிய பேல, அப்புறம் புடுங்கிறதுக்காடா காசு கொடுக்கறடா? ஏண்டா 40 விழுக்காடு வர்றேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்குற?
குடமுழுக்கு வந்து தமிழ்ல நடத்தணும்
தமிழ் கடவுள் முருகன் திருச்செந்தூர்ல வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி seeman உள்ளிட்ட
நடத்தணும்னு ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு.
அவர் நிறைய பேசினார், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்களா?
கட்சிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
அதுல அடிப்பேன் இதுல அடிப்பேன்லாம் சொன்னார், அதெல்லாம் சொல்லியே.
ஆமா, முற்றுகையிடுவோம், அங்க வருவோம், அந்த டயத்துக்கு அங்க வருவோம்.
தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி என்ன சார் பாக்குறீங்க? அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நம்முடைய பழனியிலே அது குறித்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றது. தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று தமிழிலே குடமுழுக்கை நடத்தினோம். என் அப்பன் மருதமலை முருகனுக்கும் இதேபோல் குடமுழுக்கிலே திருச்செந்தூர் அருள்மிகு முருகப்பெருமானுக்கு வருகின்ற 7/7/2025 அன்று 400 கோடி ரூபாய் செலவில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த குடமுழுக்குண்டான பணிகளை தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். திருச்செந்தூர் அருள்மிகு முருகப்பெருமானுக்கு வருகின்ற 7/7/2025 அன்று 400 கோடி ரூபாய் செலவில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த குடமுழுக்குண்டான பணிகளை தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்ப 7ஆம் தேதி இது கோரிக்கை சும்மா அந்த சின்ன பயலுக பேச்ச கட்டு இதெல்லாம் இல்ல, நீங்க நடத்துங்க பாத்துவோம். இந்த திருவண்ணாமலை கோயில முழுக்க ஆந்திராவுக்கு மாத்தி பட்டா போட்டு கொடுத்துட்டிய, பூரா இடத்துலயும் தெலுங்குல எழுத்து வந்துருச்சு. எல்லா இடத்துலயும் அந்த பக்கத்துல பேருந்து நிலையம் எல்லாத்துலயும் தெலுங்குல வந்துருச்சு. முருகா மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாது. நீ வந்து என்னை மானரோசம் இல்லாத ஈனப்பயலா படுத்திருக்கணும். நீ எதுக்கு இதெல்லாம் வச்ச நீ? ஏய் நான் உனக்கும் சத்தம் பேசிட்டு இருக்கேன், பார்த்து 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 பாத்துக்க. காலங்காலமா இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா, மறந்துடாத. பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு. மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம், பெரியாரை போற்றுவோம். சிரிக்காத, உண்மையிலே நடத்துறேன். இந்த 6 மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பாத்துக்க. எங்களுடைய இன முன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருக பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும். இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும். இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் நீங்க வாரு என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரையும் இங்கதான் குவிக்க வேண்டியது வரும், பாத்துக்க. தமிழ்நாடு மொத்தம் இங்கதான் வர வேண்டியது வரும். இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனிய என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள், தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் 7ஆம் தேதி நடக்கிற திருமுழுகு, அந்த திருமுழுக்கிலே அந்த குடமுழுக்கிலே நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் அருள்மிகு முருகப்பெருமானுக்கு வருகின்ற 7/7/2025 அன்று 400 கோடி ரூபாய் செலவில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது.
இந்த குடமுழுக்குண்டான பணிகளை தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். ஒன்றான பழனியிலே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு 98 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 86 கோடி ரூபாய் செலவில் அறுபடை வீடுகளில் ஒன்றான தணிகை திருத்தணி முருகனுக்கு 86 கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகளை துவக்கி வைத்திருக்கின்றார். அதேபோல் சாமிமலையில் படிகள் ஏறுவதற்கு பக்தர்களுக்கு சிரமத்தை கருத்தில் கொண்டு அங்கே மின்தூக்கியை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது மாத்திரமல்லாமல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அறுபடை வீடுகளுக்கு இதுவரையில் 2000 பேர்களை கட்டணம் இல்லாமல் அரசு மானியத்தோடு அழைத்துச் சென்றிருக்கின்றோம். இந்த ஆண்டு மேலும் 2000 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கட்டணம் இல்லாமல் அறுபடை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்குண்டான உத்தரவை மாண்புமிகு முதல்வர் வழங்கியதோடு மட்டுமல்லாமல் அதற்குண்டான முழு செலவையும் அரசே மானியமாக வழங்குகின்றது. அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு எடுத்துக்கொண்ட திருக்கோயில்களுடைய பணிகளை எடுத்துக்கொண்டால் அறுபடை வீடுகள் அல்லாத 143 முருகர் திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் 884 பணிகள் 1085 கோடி ரூபாய் செலவில் முருகருக்கு திருப்பணிகள் முருகர் திருக்கோயில்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
முழுக்க வந்து தமிழ்ல நடத்தணும்
தமிழ் கடவுள் முருகன் திருச்செந்தூர்ல வந்து தமிழ்ல வந்து குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி seeman உள்ளிட்ட கட்சிகள் வந்து கோரிக்கை
நடத்தணும்னு ஒரு கோரிக்கை வந்திருக்கு.
அவர் நிறைய பேசினார், அதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்களா?
வச்சிருக்காங்க.
அதுல அடிப்பேன் இதுல அடிப்பேன்லாம் சொன்னார், அதெல்லாம் சொல்லியே.
ஆமா, முற்றுகையிடுவோம், அங்க வருவோம், அந்த பேச்சுக்கு அங்க வருவோம்.
தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி என்ன சார் பாக்குறீங்க? அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நம்முடைய பழனியிலே அது குறித்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றது. தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று தமிழிலே குடமுழுக்கை நடத்தினோம். என் அப்பன் மருதமலை முருகனுக்கும் இதேபோல் குடமுழுக்கிலே தமிழிலே நடத்த வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்தப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்தோம். அங்கேயும் தமிழிலே முருகனுக்கு குடமுழுக்கை நடத்தினோம். இன்னார் சொல்லிதான் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது அல்ல. ஏற்கனவே என் அப்பன் தமிழ் கடவுள் முருகனுக்கு இந்த திராவிட மாட ஆட்சியில் பெருமை சேர்த்தது போல் எந்த ஆட்சியிலும் பெருமை சேர்க்கவில்லை. அதற்கு முழு உதாரணமாக முழு உருவமாக காட்சியளிப்பது பழனியிலே நடைபெற்ற அனைத்துலக முருகர்கள் மாநாடு என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழிலும் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். நடைபெறப் போகின்ற ஒன்றை நாங்கள் ஆர்ப்பாட்டம் முற்றுகை என்ற பிறகுதான் இது நடந்ததாக கூறுவதற்காக தானாக கனிகின்ற கனியையும் எங்களுடைய மந்திர சொற்களால் தான் கனிந்தது என்று சொல்வதை போல இருக்கின்றது. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் முருகர் தமிழிலே அர்ச்சனை செய்பவர்களுக்கு அர்ச்சகர்களுக்கு வருகின்ற கட்டணத்தில் 60% அர்ச்சகர்களுக்கு வழங்கிய ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் 13 புத்தகங்களை, போற்றி புத்தகங்களை மறுபதிப்பு செய்து வெளியிட்ட ஆட்சிதான் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தமிழிலே அர்ச்சனை செய்யப்படும் என்று பதாகை வைத்து அர்ச்சகர் அந்த அர்ச்சனை செய்கின்ற அர்ச்சகருடைய பெயரையும் அவருடைய கைபேசி எண்ணையும் அறிவித்த ஆட்சிதான் எங்களுடைய ஆட்சி என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் முதல்வருடைய கொள்கை. ஆகவே திருச்செந்தூரில் அருள்மிகு முருகப்பெருமானுடைய குடமுழுக்கு தமிழிலும் நடத்தப்படும்.
சார், உலக முருக பக்தர்கள் மாநாடு, உலக
முடிஞ்சிச்சா? அங்கிருந்து கேட்டா எப்படி இப்படி வாங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க.
உலக முருக பக்தர்கள் மாநாடு நடத்தும் போலதான் நாங்களும் முருக பக்தர் மாநாடு நடத்தணும்னு சொல்லி இந்த அமைப்பு சொல்றாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இல்லை, ஒரு சிறிய விளக்கம். அது முழுக்க முழுக்க முருகர் பக்தர்களால் நடத்தப்பட்ட மாநாடு. இந்த மாநாடு அரசியல் நோக்கத்தோடு அரசியலில் லாபம் காண வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற மாநாடு. இதை தயவு செய்து ஊடகத்துறையினர் பிரித்து பார்க்க வேண்டும். அதையும் மாநாடு இதையும் மாநாடு என்றால் பழனியிலே நடைபெற்ற மாநாட்டிற்கு என்ன பெயர் வைப்பது? ஆகவே இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தாரக மந்திரத்தோடு செயல்படுகின்ற எங்களுடைய முதல்வர் எந்தெந்த மதத்தினர் அவர்களுடைய வழிபாட்டிற்கு அமைதியான சூழல் வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அமைதியாக அவருடைய வழிபாடு நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார். மதத்தால், இனத்தால், மொழியால் இந்த மக்களை பிளவுபடுத்த ஒருபோதும் இந்த மண்ணிலே திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் மாண்புமிகு முதல்வர் இடம் தரமாட்டார். முருக பக்தர்களும் இதை நன்றாக உணர்ந்துள்ளார்கள். அதனுடைய முடிவு 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெளிப்படும்.
நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீ கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ பேருந்து வரவில்லை, மகிழுந்து விடவில்லை, நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு. நான் முதல் நாள் இரவே வந்து இங்கே படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன். நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளாரோடு இருப்பேன். நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா. திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோம்டா. முட்டுக்கு முட்டு, எதிர் முட்டு. புரட்சி ஒன்றுதான், இதற்கு மாற்றென்றால் வேறு வழி கிடையாது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நாம் இன்று கலைவோம், இன்று கலைவோம். கோரிக்கை ஏற்பட்டால், ஏற்கப்பட்டால் வழிபடுவோம், இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமளே தேடுவோம். தமிழில் குட முழுக்கு, இல்லையேல் திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றாதரா விற்றோதரா, வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரிலே, விளையாடி பார்ப்போம். வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றிவேல், முருக பெருமானுக்கு, முருக பெருமானுக்கு, திருமுருக பெருமானுக்கு, தமிழ் தாய் வாழ்க. கேரளாவில் பாடுற வேடன் நம்ம தம்பி பாடுறான் பாரு, வீரா விட்டுறாதடா அப்படின்னு. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம், முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விட்டுறாதடா, விட்டுறாத. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்ல, எல்லாமே நமக்கு பிரச்சனை. இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு, நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல, தமிழ்ல ஓதல, மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு கூடி ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன். அதே 7ஆம் தேதி மொத்த பேரும் திரண்டு வந்து முருகன் கோயிலை சுற்றி முற்றுகையிடுவேன். ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை, மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன். எங்களில் பல நூற்றுக்கணக்கான ஓதுவார்களை, மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன். எங்க ஐயா சொல்றாங்களே எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு, இருக்கு, வர வச்ச இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை போடும். எல்லாம் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம், அப்படி துக்குறோம் தூக்கலாம், வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம், ஆடுவோம்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பாத்துருவோம். முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா, உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டத்துல கூட்டணி வைக்கிறியா? நீ யாரு கூட நிக்க போற? உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு, உன் ஓட்டு யாருக்கு? எனக்கு சொல்லு, யாருக்குன்னு சொல்லு, இனி சொல்லு, உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு. இப்ப பணம் ஏற போறேன்றா, ஜல்லிக்கட்டுக்கு போறானே, பணம் ஏறு, நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன், எனக்கு வழி இல்ல, என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு தடவை கடலுக்கு போவான்னு. நான் போவேன், ராத்திரியில் அவனோட போவேன். தம்பி அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார் எங்க தலைவர். ஏய் நீ ஏ seeman, நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்கிற? ஏடா கொடுமையா இருக்கு. ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால், கிராமத்தான் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். இது மூணு என்ன அடிப்படை தகுதி, பேசிக் குவாலிபிகேஷன். எப்படி அடிப்படை தகுதி? இது மூணும் தெரியாம ஏடா சிவகங்கையில இருந்து வண்டி ஏறி வந்திருப்பேன். வா வா நாளைக்கு எப்படி ஏறேன் பாரு தம்பி. இன்னைக்கு பணம் ஏறுவோம், நாளைக்கு அரியணை ஏறுவோம், ரெண்டு நடக்கும் தம்பி, ரெண்டு நடக்கும். ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு, ஆடு மாடுகளின் மாநாடு 10ஆம் தேதி போடுறேன் பாரு. உலகத்தில் எவனும் என் மாநாட்டை தாண்ட முடியாதுங்க, போடுறேன் பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் தெரியுமா? 5000 2000 ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு நானே மலையில ஏறி மேய்க்க போவேன். உன்னுடைய கோயிலில் உன் தாய்மொழியில் வழிபட முடியாது என்பது எவ்வளவு கீழான அடிமை நிலை. வந்தான் ஒரு மகன், எளிய மகன் seeman வேல்வேல் வெற்றிவேல் என்று திருமுருக பெருவிழா, முருகன் என் மூதாதை என் இன முன்னோன் எங்கள் முப்பாட்டன் என்ற முழக்கத்தை முன்வைத்து பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்று எடுத்து அன்னைக்கு கதறினார்கள் திராவிடர்கள். ஐயோ நாடு நாசமாகி போனது என்றார்கள். வேல்வேல் வீரவேல் வெற்றிவேல் என்று பாய்ந்தார்கள். நானும் என் தம்பிதங்கள் நாம் தமிழர் பிள்ளைகளும் பதறினான் திராவிடர். மறுபடி அப்பனும் மகனும் தூக்கினார்கள் வேல்வேல் வெற்றிவேல் என்று. மறுபடி அவர்களே முருகன் மாநாடு போட்டார்கள். இப்போது திராவிடர்களுக்கும் அவர்களுக்கும் போட்டி, யார் முருகனுக்கு சொந்தம் என்று. யார் முருகனுக்கு சொந்தம்? நீ எத்தனை ஆரோகரா போடு, எவ்வளவு காவடியை தூக்கு, எவ்வளவு அழகு குத்தி ஆடு, எத்தனை தீக்குழியும் மிதி, நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும் தலையிலான் என்று தண்ணியை குடித்தாலும் பெருமக்களே முருகா வீரவேல் வெற்றிவேல் என்று நீ முழக்கமிட்டால் முதலில் எங்கள் மூதாதை முருகன் முகம் வரும், பிறகு அவன் பேரன் இந்த சீமானின் முகம்தான் என் மக்களுக்கு நினைவில் வரும். அதைத்தான் எங்க அப்பா மணியரசன் அவர் கேட்கிற, நீ அங்கே முருகன் மாநாடு போடுவாய், முருகனுக்கு முன்பு அவன் தாய்மொழி தமிழே வழிபடுவாயா? அந்த கேள்வி எழுப்புமா? தமிழ் இல்லாத முருகன் ஏதடா? தமிழ் இல்லாத இடத்தில் முருகன் எங்கடா இருப்பான்? எப்படா இருப்பான்? சும்மா அவனுக்கு வாக்கு அந்த இடத்துல இதை போட்டு பாப்போமா? இது எல்லா இடத்தையும் கை வச்சான் முருகனை கை வைப்பான். நீ கஷ்டப்பட்டு மாநாடு போட்டு என்னை வளர்க்கிறாய். எப்படிப்பட்ட ரத்தத்தில் பிறந்தவன்? கூனி குறுகி ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, முக்கா சீட்டு, அரைப்படி அரிசி, வேட்டி, சேலை, 1000 ரூபா கையேந்தி நிக்கிறியடா, கையேந்தி நிக்கிறியடா மானங்கட்டவனை. உன் மூதாதை வேலை வைப்பதுக்கு வெள்ளக்காய் வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் வெட்ட அல்லடா. நம் இனத்திற்கு மொழிக்கு எதிராக எவந்தலை வந்தாலும் வெட்டி வீழ்த்த தாண்டா வேலேந்தி நிற்கிறான். வேல்வேல் வீரவேல் வெற்றிவேல் என்று முழக்கமிட்டால் உனக்கு வீரம் வரலைனா உன் பிறப்பு சந்தேகம் பண்ணுமடா. அதுவும் 12:30 மணிக்கு தான் குடமுழுக்கு செய்வாங்களாம் கும்பாபிஷேகத்தை. 12:30 மணிக்கு ஏன்? அப்போதான் அயோத்தியில் ராமருக்கு பிரதிஷ்டை பண்ண நேரமா 12:30 மணி. அதனால என்ன? அதனாலதான் அந்த நேரத்துக்கு பிரதிஷ்டை பண்ணதான் இந்தியா முன்னேறி இருக்கான். நம்புங்க, இந்தியா முன்னேறிடுச்சு. அப்ப இந்தியா முன்னேறினது போல தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்றால் அதே 12:30 மணிக்கு குடமுழுக்கு நடத்தணுமா? அப்ப இந்தியா முன்னேறிச்சுன்னா தமிழ்நாடு முன்னேறி இருக்கணும்டா. இப்ப தமிழ்நாடு தனியா இருக்குது, தனி மந்திரம் வச்சிருக்காங்க. எப்படி இருக்கு? இதையெல்லாம் தீர்மானிப்பவர் யார்? அவர்களே. 7ஆம் தேதி நடக்கிற குடமுழுக்கில் தமிழில் குடமுழுக்கு செய்யல, மந்திரங்கள் ஓதப்படல. ஏனென்றால் தமிழுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை.